கல்லிலே கலைவண்ணம் கண்டான். எண்பத்தி ஆறு ஆண்டுகளுக்குப் பிறகு கங்கை கொண்ட சோழீஸ்வரத்தில் மகா கும்பாபிஷேகம். சோழர்கள் கோயிலை வெறும் வழிபாட்டுத் தலமாக மட்டும் கருதவில்லை. நிர்வாக மையங்களாக, கலைக்கூடங்களாக, சமயம் வளர்க்கும் இடங்களாக, செல்வங்களை சேமிக்கும் கருவூலங்களாக, கல்விக்கூடங்களாக பயன்படுத்தினர். கோவில்கள் பண்பாட்டுத் தலங்களாகவும் செல்வக் கருவூலங்களாகவும் இருப்பதை அறிந்துதான் எதிரிகள் அரண்மனைகளைக் காட்டிலும் கோயில்களை இலக்கு வைத்து தாக்கினார்கள். எத்தனை போர்கள், எத்தனை தாக்குதல்கள், எத்தனை இயற்கை சீற்றங்கள், அத்தனையும் தாங்கி நிற்கிறது கங்கை கொண்ட சோழபுரம் கோவில். ராஜேந்திர சோழன் நிர்மாணித்த கங்கை கொண்ட சோழீஸ்வர கோவிலுக்கு எண்பத்தி ஆறு ஆண்டுகளுக்குப் பிறகு இன்று பிப்ரவரி இரண்டாம் தேதி கும்பாபிஷேகம் சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. தஞ்சை பெரிய கோவில் ஆணின் கம்பீரத்திற்கு திகழ்கிறது என்றால் கங்கை கொண்ட சோழீஸ்வரத்தின் ஆலயம் பெண்ணின் நளினத்துடன் திகழ்கிறது. இந்த கோவிலில் வீற்றிருக்கும் சோழீஸ்வரர் பிரகதீஸ்வரர் பெருவுடையார் என்றும் அழைக்கப்படுகிறார். அம்மனின் பெயர் பெரியநாயகி. பெயருக்கு ஏற்றாற்போல் ஒன்பதரை அடி உயரத்தில் அழகுற அருள் பாலிக்கிறார். எனினும் சிற்பமேன்மையில் தஞ்சை பெரிய கோவிலை விஞ்சி நிற்கிறது கங்கை கொண்ட சோழீஸ்வரம். கங்கை கொண்ட சோழபுரம் கோவிலை கட்டிய சிற்பியின் பெயர் குணவன். தஞ்சை பெரிய கோயிலை கட்டிய ராஜராஜ சுந்தரமல்ல பெருந்தச்சனின் மாணவன். தஞ்சை பெரிய கோவில் கட்டுமானத்தில் குணவனின் திறமையையும் திட்டமிடலையும் கண்டு வியந்து நித்த வினோத பெருந்தச்சன் என்ற பட்டத்தை சூட்டி மகிழ்ந்தான் ராஜராஜன். அந்த நித்த வினோத பெருந்தச்சன் தான் கங்கை கொண்ட சோழீஸ்வரத்தின் தலைமை சிற்பி. இலத்திச் சடையன், சீராளன் போன்ற தேர்ந்த கலைஞர்கள் வினோதனுக்கு துணை நின்றார்கள். தான் எழுப்பும் கோவில் தன் தந்தை எழுப்பியதை விட பெரியதாக இருந்தால் வரலாற்றில் அவரின் புகழ் மங்கிவிடும் என்ற நோக்கத்திலேயே கங்கை கொண்ட சோழபுரம் கோவிலின் உயரத்தை குறைத்தான் ராஜேந்திரன் என்கிறார்கள் ஆய்வாளர்கள். கங்கை கொண்ட சோழபுரத்தின் நடுவில் கிழக்கு நோக்கி சுமார் ஆறு ஏக்கர் பரப்பில் விரிந்துள்ளது இந்த கற்றளி. மொத்தம் இரண்டு வாயில்கள் உண்டு. சிதைவுக்குள்ளாகி சரிந்து கிடக்கும் மொட்டை கோபுர பாதையே இந்த கோவிலுக்கான பிரதான வழியாக இருந்தது. சிற்பசாஸ்திரம் குலையாமல் வடிவமைக்கப்பட்ட தில்லை ஆடவல்லான் சிற்பம் கலையின் உச்சம். முப்பரிமாணத்தில் எங்கிருந்து பார்த்தாலும் நம்மை பார்த்து புன்னகைத்தவாறு நிற்பதை பார்க்கும்போது உடம்பு சிலிர்க்கிறது. இங்கிருக்கும் நர்த்தன விநாயகர் தன் ஏழு பாகங்களிலும் ஏழு விதமான ஒலியாக எழும்புகிறார். அர்த்தநாரீஸ்வரர் சிற்பத்தின் நளினம் வியக்க வைக்கிறது. அச்சிற்பத்தில் உயிர்ப்பும் உணர்ச்சியும் ததும்புகிறது. கருவறையின் உள்ளே சுற்றுப்புற பிரகாரத்தில் கோடையில் குளிர்ச்சியாகவும் குளிர்காலத்தில் வெப்பமாகவும் இருக்குமாறு சந்திரகாந்த கற்கள் கொண்டு வடிவமைத்துள்ளார்கள். சிற்பக்கலையின் உச்சமென இந்த கோவிலை அடையாளம் காட்டலாம். இந்த கோவில் முழுவதும் அற்புதம் ததும்பும் பதுமைகள் காட்சியாக இருக்கின்றன. விமானத்தின் உச்சியில் முப்பத்தி நான்கு அடி குறுக்களவு கொண்ட பெருங்கல் ஒன்று பொருத்தப்பட்டுள்ளது. விமானமே லிங்கத்தின் வடிவில் அமைந்திருக்கிறது.
கங்கை கொண்ட சோழபுரம் கோவில் வெறும் கோவிலாக மட்டுமல்லாமல் வல்லமை மிக்க கோட்டையாகவும் இருந்தது. கட்டடக்கலையையும் சிற்பக்கலையையும் இணைத்து பிரம்மாண்டமாக வடித்து பெரியதொரு கோட்டை வாயில் போல மண்டபத்தின் கிழக்கே பிரதான வாயிலை அமைத்திருக்கிறான் ராஜேந்திரன். முகலாயர் படையெடுப்பில் இந்த கோவில் குறிவைத்து தாக்கப்பட்டுள்ளது. ஆங்கிலேயர்கள் காலத்தில் இக்கலைக்கோவிலின் மகத்துவம் அறியாமல் இதை அரசு அலுவலகங்களாக உபயோகித்துள்ளார்கள். தவிர இராணுவ கேந்திரமாகவும் இருந்துள்ளது. கங்கை கொண்ட சோழீஸ்வரத்தின் சிறப்புகளில் ஒன்று பிரம்மாண்ட நந்தியின் மீது தினமும் சூரிய ஒளிபட்டு சிதறி அந்த கதிர்கள் கருவறையின் உள்ள லிங்கத்தின் மீது பிரதிபலித்து பிரகாசிப்பதாகும். கருவறையில் ஆதிசிவலிங்கம் அமைக்கப்பட்டிருக்கும் இடமான ஆவுடையைச் சுற்றி பலகை கட்டி அதன் மீது நின்று கொண்டே அர்ச்சகர்கள் அபிஷேகம் செய்கிறார்கள். இதோ எண்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு கங்கை கொண்ட சோழீஸ்வரத்திற்கு கும்பாபிஷேகம் நடந்துள்ளது. அதுவும் ராஜேந்திரன் காலத்தில் எப்படி நடந்ததோ அதே போல கங்கை நதியிலிருந்து நீர் கொண்டு வந்து குடமுழுக்கு செய்யப்பட்டுள்ளது. கங்கை வரை சென்று வந்த ராஜேந்திரனின் படை திருப்பனந்தாளை ஒட்டியுள்ள திருலோக்கியில் ஒருங்கிணைந்து கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு கங்கை நீரை பொற்குடங்களில் சுமந்து வந்ததாக கல்வெட்டுகள் கூறுகின்றன. அதே போன்றே இப்போதும் கங்கை நீர் திருலோக்கி தலத்திற்கு எடுத்து வரப்பட்டு அங்கிருந்து நூற்றி எட்டு குடங்களில் கங்கை நீரை சுமந்து ஊர்வலமாக வந்து கோவிலை அடைந்திருக்கிறது. அந்த புனித நீர்களை கலசங்களில் ஊற்றி மிகவும் சீரும் சிறப்புமாக வெகு விமர்சையாக கும்பாபிஷேகம் நடைபெற்று முடிந்துள்ளது. நெடுங்காலமாக கற்றளிக்கான குடமுழுக்கு நடக்காமல் இருந்ததும் கவனத்தில் கொள்ளப்பட்டு அதற்கும் குடமுழுக்கு நடத்தப்பட்டுள்ளது. தமிழர்களின் வரலாற்று பெருமிதமாக காலத்தை வென்று மிஞ்சியிருக்கும் கங்கை கொண்ட சோழீஸ்வரத்தின் குடமுழுக்கு தமிழகத்தின் கொண்டாட்டமாக மாறியிருக்கிறது. மொத்த தமிழகமும் கங்கை கொண்ட சோழீஸ்வரத்தினை நோக்கி படையெடுத்து ராஜேந்திரனின் புனித ஆன்மா உலாவும் அந்த மண்ணில் நின்று இந்த குடமுழுக்கு திருநாளில் கருவறை நிறைத்து நிற்கும் ஈசனை சோழீஸ்வரனை பெருவுடையாரை தரிசித்துக் கொண்டிருக்கின்றது. வாழ்க சோழீச்சரம்.